அதே
ஹாய்.
ஹாய். அந்த குருட்டு கவர் கண்ணு, நான் ரெண்டு கண்ணு தெரியாதவங்களை கூப்பிட்டுட்டு இன்னைக்கு அனாதை ஆசிரமத்துக்கு போற சேர்த்து விடுறதுக்கு.
இப்படியெல்லாம் நாங்கள் கிண்டல் பண்ணிவிட்டு இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா ஆடி மாதம் மூணாவது வெள்ளி. ஸோ தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். ஸோ மதுரைக்குள்ளே இருந்துட்டு செம்ம கூட்டங்க. நீங்கள் பைக்கை பார்த்தாலே தெரியும் கோயில் வந்து ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியவே முடிவு பண்ணிட்டோம், இன்றைக்கி ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியது தானே. ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமைல கொஞ்சம் பூ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூறு பூ வாங்கினோம். ஆளுக்கு இரநூறு இரநூறு பூ. ஸோ மூணு பேரும் தலையில் அந்த பூவை சூடிட்டு, ஏன்னா பொம்பளை புள்ள அம்மன் கோயில் போகிறோம், பூ வைக்காமலா போகிறது அப்படின்னு யாராவது கேட்டுருவாங்களேன்னு நாங்களே என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பூவை வாங்கி முதல்ல வச்சுட்டோம். ஸோ இதுதாங்க கோவிலோட வந்துட்டு முகத்துவாரம். ஸோ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போனோம். போகிற பார்க்குறப்பே தெரியுதுல்ல செம்ம கூட்டமாக இருக்கா. ஸோ ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டோம், ஐயையோ என்னடா இப்படி இருக்குன்னு. ஆனால் எனக்கு கண்ணு வந்து கூட்டத்துக்குள்ளே போகலை, சைடில் கூழ் ஊற்றிட்டு இருந்தாங்க, அதுக்கு தான் போச்சு.
கூழும் இருக்குல்ல,
சாமி கூட வந்தீங்களா மேடம்?
புளியோதரையும் இருக்கும்.
இருங்க.
கூழும் புளியோதரையும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஆ, பொங்கல் சோறு நம்ம ஃப்ரீயா இன்னைக்கு சாப்பிடலாம். இன்னைக்கு இருபது ரூபா கொடுத்து வாங்க வேண்டியது இல்லை, நம்ம சாப்பிட்டுருவோம். சாப்பிட்டுருவோம் தானே?
அதுதான் வந்திருக்கோம்.
முண்டி அடிச்சு வாங்கி கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. இதோ இவங்க தான்.
ஸோ எங்களுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த லைனெல்லாம் தாண்டி உள்ளே ஒரு மூணு லைன் போகும். இதுதான் வந்து கொடிமரம், பார்த்துக்கோங்க. கொடிமரம் பார்த்தா கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த கோலம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. வேப்பலை வச்சு மறிக்கொழுந்து வச்சு பூவெல்லாம் வச்சு போட்டிருந்தாங்க. ஸோ சாமிக்கு எதிர்த்தாப்புல வந்து தீபம்லாம் ஏற்றுனாங்க. இந்த சிலை வந்து சூப்பராக இருந்துச்சு. அதாவது அது பெயிண்டர் போட்டிருக்காங்க, செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கோவிலோட முகத்துவாரத்தில் வந்து ஒவ்வொரு ஊரோட அம்மனையும் வந்துட்டு அந்த சிலை வடிவத்தில் கிளாஸில் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ தரிசனத்தை முடிச்சுட்டு மறிக்கொழுந்தும் ரோஸும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நாள் கழித்து நான் மறிக்கொழுந்தை வந்து பார்க்குறேன். சின்ன பிள்ளையில வந்து ரெட்டை சடை போட்டு விட்டு மறிக்கொழுந்து வச்சு விடுவாங்க. இப்போல்லாம் வந்து மறிக்கொழுந்து வந்து வச்சு விடுறதே இல்லை. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிடுச்சு. ஏன்னா முன்னாடி இதுதான் வந்து ஒரு இயற்கையான நறுமண மூட்டி நம்மளோட தலைக்கு. ஸோ அதனால் எனக்கு வந்து இதை தலையில் திரும்ப வச்சுக்கணுங்கிற ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ அந்த ரோஸையும் வச்சுக்கிட்டேன், மறிக்கொழுந்தையும் வந்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் ரோஸையும் மறிக்கொழுந்தையும் வச்சு. ஸோ பார்த்தாலே தெரியுதா நல்லா இருக்கா? எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எங்க நிக்கிறோம்டா? கூழ் குடிக்க. கூழ் குடிக்க. சோ இப்பதான் அந்த லைன்ல நின்னோம். அடுத்து இப்ப இந்த லைனுக்கு வந்துட்டோம். புளியோதரை சாப்பிட்டுட்டு கூழ் குடிச்சிட்டு வருவோம். கூழ் குடிச்சிட்டு வருவோம். ஏன்னா இங்கதான் ஓசியில குடுக்குறாங்க.
இலவசம்.
அதுதான் ஓசி தானம்.
தானம். ஆ, தானம்.
கோயம்புத்தூர்காரிங்க கொஞ்சம் அப்படிதான் பேசுவா.
ஸோ இங்கே லெஃப்ட் சைடில் நிற்கிறது வந்து சாமிக்கான லைனு, ரைட் சைடில் நிற்கிறது கூழ் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணுறோம்.
போங்கம்மா. நிலா, நிலா வந்து கூழ் வாங்க போகுது. கூழ் தான் முக்கியம்.
கோயம்புத்தூர்காரி காத்தாடிய பார்த்து கோயம்புத்தூரா? காத்தாடி கோயம்புத்தூர்ல காத்தாடி இல்ல போல.
காத்தாடி வேணுமா? ஆமா.
ஏய், இது மெட்ரோ சிட்டிப்பா.
இந்த
ம்
இந்த கோயம்புத்தூர் குசும்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது கொஞ்சம் அதிகமாவே தான் இருக்குது.
பார்த்தாலே தெரியுது.
கோயம்புத்தூர்காரவங்க எல்லாம் கோச்சுக்காதீங்க, கோயம்புத்தூர்காரங்க நல்லவங்களும் இருக்கீங்க.
இங்க குடுக்கறத விட்டுட்டு ரோட்ல என்ன குடுக்குறாங்கன்னு பாக்குறாங்க.
பட் இது அப்படிதான். இதுக்கு கண்ணும் தெரிய மாட்டேங்குது, காதும் கேட்க மாட்டேங்குது. இதை வச்சுட்டு நாங்க படுற பாடு பெருசா இருக்குது.
ரொம்ப ரொம்ப நான் இதுக்கு ரெண்டு பேர்த்தையும் வச்சு நான் ரொம்ப பாடுபடுறேன்.
இங்க பாரு, இங்க இல்ல குண்டா சத்திய காட்டுவா, கூழ் ஊத்துற சத்திய காமி.
எப்படியோ கூழை வாங்கிட்டு ஒரு பிளேஸை பார்த்து சேர்ஸ் போட்டு கூழை குடித்தோம். அப்படியே வந்து ஒரு கப் லெமன் ரைஸையும் வந்து வாங்கிட்டோம் எப்படியோ தள்ளு முள்ளாடி. அதுக்கப்புறம் நாகம்மையை கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்தோடனே தாகத்துக்கு செம தாகம், கூட்டத்தில் நின்னது. ஒரு கரும்பு ஜூஸ் ஆர்டர் பண்ணியாச்சு. ஆளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஜூஸ் வந்து வாங்கினோம். ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஜூஸ் வந்து குடித்தோம். அதுக்கப்புறமும் எங்களுக்கு வந்து தாகம் அடங்கலை. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாவதாக ஆர்டர் பண்ணிட்டோம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஜூஸ்.
பையன் வச்சிருக்கீங்க?
ஓசி தரேன் நாங்க செகண்ட்.
ஓசிலையா? ரெண்டாவது தடவை வாங்கி குடிக்க போறோம். அதனால கப்பை சேவ் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு கிளாஸை மிச்சம் பண்ணணும்ல.
ஸோ கோயிலுக்கு எதிர்த்தாப்புலேயே தான் தெப்பக்குளம். ஸோ கொஞ்சம் ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருங்க எங்கள் தெப்பக்குளத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் மதுரையோட தெப்பக்குளம். ஸோ இவ்வளோ கூட்டம் இல்லாமல் ஃப்ரீயான தெப்பக்குளத்தை நீங்கள் காலையில் மட்டும்தான் பார்க்க முடியும். சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து இங்கே கால் வைக்கக்கூட இடம் இல்லாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். ஸோ ஃபோட்டோவை எடுத்து முடிச்சுட்டு அங்கேயே பக்கத்தில் எதிர்த்தாப்புல காலபைரவர் கோயில் இருக்கும். அங்கேயும் போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு, எங்களால் சாத்துற டைம், அதனால் நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறமா கொஞ்சம் அவளோட கண்ணாடியில் வந்து எங்களோட இமேஜை வச்சு எடுக்க ட்ரை பண்ணோம். அடுத்து கருப்பண்ணசாமி கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கேயும் கூழ் கொடுத்தாங்க.
ஆடி மாதம் மூணாவது வெள்ளியோட கடவுள் பயணம் இன்னையோட முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாரியம்மன் கோயில் போனோம். அடுத்து இப்போ கருப்பண்ணசாமி கோயில் வந்திருக்கோம்.
காலபைரவர்.
ஆ காலபைரவர் கோயிலுக்கு போனோம். மொத்தம் இன்னைக்கு மூணு கோயிலுக்கு போயிட்டோம். ஏன்னா மூணாவது வாரம்ல, அதனால மூணு கோயிலுக்கு போயிட்டோம். லாஸ்ட்டாக அங்கேயும் நம்மளுக்கு கூழ் கிடச்சிச்சு, இங்கேயும் கூழ் கிடச்சிச்சு. மூணு விதமான கூழும் குடித்தோம். நிறைய தயிர் ஊற்றி அப்படியும் குடித்தோம், உப்பு இல்லாத கூழும் குடித்தோம். அதுக்கப்புறமா சூடாக இருக்கிற ஆ ஸோ நல்ல தரிசனமும் கிடச்சிச்சு.
நல்ல தரிசனமும் கிடைச்சது.
ஸோ இன்னைய டே வந்து ஃபுல்லாக நல்லா போயிடுச்சு. ஆனால் என்ன, வெயில் தான் கொஞ்சம் ஓவர். மூணு மூணு பேரோட மூஞ்ச பார்த்தாலே தெரியும். இப்போ போன கலரை நாங்கள் வந்து திரும்ப வாங்குறதுக்கு ஒரு இருபது நாள் ஆகுமா? ஆகும். வீட்டுக்குள்ளேயே தான் இருப்போம். இனிமே இந்த கோயில் குளத்துக்கும் இன்னொரு பத்து நாள் அலைய மாட்டோம்.
அடுத்த வெள்ளிக்கிழமைடா.
அடுத்த வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்புடா.
நோடா, வரலட்சுமி நோம்பு.
ஆ ஸோ வீட்டில் தான் இருப்போம். அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து எங்களை வேற கோயிலில் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஆ அடுத்த வெள்ளிக்கிழமை அஞ்சாவது வெள்ளிக்கிழமை நாங்கள் மடப்புரம் கோயிலுக்கு போகிறோம்.
மடப்புரம்.
ஸோ இதோட எங்களோட கோயில் பயணம் முடிஞ்சிருச்சு. டாட்டா, பாய் பாய்.
டாடா பாய்.